Excuse me mummy, அங்க யாருமே இல்லை, என்ன தாத்துனுக்கிறீங்க? ஐயோ ஏ மம்மி, நான் இங்கே தாக்குறேன், என் கையில தான் புடிச்சுனுக்கிறேன், நீ கொஞ்சம் கீழே பட்னா சென்றோ. டேய் டாடி, நான் இங்கே தாக்குறேன்னு சொல்றேன் அம்மா கிட்ட. இங்க தானே இருக்கிறான். டேய் குட்டி போய் அம்மா விட்டு எங்கடா போய் இந்த இவ்வளோ நேரம்? ஏ சரியான லூசு குடும்பத்துல பிறந்துட்டு இருக்கிறனே. சரக்கு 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 அடிப்பியான்னு கேட்டா ஆமா இல்லைன்னு ஏதாச்சும் ஒண்ணு சொல்லணும். அதென்ன பீர் மட்டும்? பீர் மட்டும் நான் பங்கரையில விற்கிறான். ஆனா மாவை போட்டுக்கிறான், இப்படி அடிக்கிற. ஐயோ டேய் தெரியாம அடிச்சிட்டேன்டா, தெரியாதடா, மன்னிச்சுக்கடா. அட போல, 5 வயசுல இருந்து இப்போ வரைக்கும் பழனி முருகனுக்கு வருஷம் வருஷம் மாலை போட்டு நடந்தே போவேன். ஏய் சூப்பர்ரா, எந்த ஊரா நீ? பழனி.
லைக் அவர்கிட்ட சொல்லிடு. ஒரு நிமிஷம். ஆ, கீதாப்பா. ஆ பேசுமா.
ஹலோ, பேசுமா, நான் சாய்பாபா பேசுறேன். என்ன பிரச்சனை உனக்கு? என்ன வேணும் சொல்லு. ஓய் டாடி, ஆன்டி படமா பாக்குறா? இரு அம்மாட்ட சொல்லி கொடுக்குறேன். நாங்கெல்லாம் எவ்வளவு பெரிய நடிப்புக்காரங்க, எங்க தேவா? மறுபடியும் ஆண்டி படமா பாரு பாரு பாரு, நல்லா பாரு. நீ எப்படி திரும்பினாலும் நான் தூங்கிட்டு தாண்டி இருப்பேன். மௌன எங்கிட்டே ஆக்டிங்கா வைக்கிறேன்டா. நீ எங்கிட்ட திரும்பினாலும் உன்னைய ஃபாலோ பண்ணுவான்டா அந்த பாடி சோடா. என்ன நம்ம மூஞ்சியே தெரியுது? அட பாவி டாடி, கேமராவை செல்ஃபி மோட்ல போட்டு கண்டுபிடிக்கிறியா? மௌன, நீ படிக்கிற ஸ்கூல்ல நான் ஹெட் மாஸ்டரா? எங்கிட்ட வச்சுக்காத. இன்னைக்கு வேற ஞாயிற்றுக்கிழமை, சரக்கு அடிக்கலாம்னு தோணுது. நம்ம குடிச்சா ஃபுல்லா குடிச்சு போடுவோம், அப்புறம் நாளைக்கு தலைவலிக்குன்னு சொல்லி ஒரு கட்டிங்க போடுவோம். இப்படியே குடிச்சு குடிச்சு உடம்பு கெட்டுரும் போலயே. சரி, முதல்ல எதா இருந்தாலும் ஒரு கட்டிங்க போட்டு அப்புறம் யோசிப்போம். மச்சான், இன்னைக்கு சிவராத்திரி, வாட்ஸ்அப்ல ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கணும், நல்ல சாங்கா இருந்தா ஒன்னு அனுப்புடா அப்படின்னு சொன்னதுக்கு அந்த லவுட கபால் என்ன அனுப்பிச்சிருக்கிறான்னு பாருங்களேன்.
இன்னைக்கு என்ன நாள்?
பாத்தியாரா பழனிசாமி, ஆப்பிள். ஆஹா, எவ்வளவு சுவையா இருக்கு. அன்னைக்கு கள்ள உருண்டை சாப்பிட்டு என்ன கொடுத்தியாடா? உனக்காகவே ஊட்டிக்கு போய் வாங்கிட்டு வந்தேன்டா. அங்க என்னடா பாக்குற? உன் ஃபிகராட்டே இங்க பாடுறா. நான் சாப்பிட கொஞ்சம் பார்த்துக்கிட்டே இருக்கும். டேய் மச்சான், என்னடா மழை இப்படி பெய்யுது? மழை விளையாடலாம். கிச்சி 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 கிச்சி. என்ன மச்சான் அவ்வளவு சூடு சோறு நெருப்பு உனக்கு? அட பாடுறா, இதுவும் நல்லா தான்டா இருக்கேன். என்ன மச்சான் கோவமா இருக்கே என்ன? என்ன மச்சான் அவ்வளோ பண்ணாத. ஏ என்னடி நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்பையிலேருந்து ரொம்ப துமுறா நிக்கிறா. சப்பான் மூஞ்சிக்காரு இரு உன்னை எந்த வரண்டி. ஐயோ என்ன டக்குன்னு விட்டுருச்சிக்க பயபக்கிய. ஐயோ போன அடிப்பாலே. அப்படி எப்படிமா அப்பா காப்பாத்துமா? எனக்கெல்லாம் தெரியாது போப்பா. போயிடுறா குழந்தை.
டேய், ப்ளீஸ்டா, கொஞ்சம் எத்து விட்றா. மாட்டிக்கினான்டா, தெரியாதனமா வந்து மாட்டிக்கினான்டா. இல்ல, கம கமன்னு சீஸ் வாசனை வந்துச்சா, சரி வந்து சாப்பிடலான்னு பார்த்தா தலை மாட்டிக்கிச்சுடா. ப்ளீஸ்டா, எத்து விட்டுறா, நான் எதுவும் ஓடிடுறேன்டா. நீ தானே இந்த வேலை பார்த்த. உடைக்க பால் என்னடா இவ்வளோ நேரம் எடுத்துக்கிற? எப்பா, டேய் டேய், டேய், மெதுவாடா மெதுவாடா மெதுவாடா, ப்ளீஸ்டா. எப்பா, பாத்தியாடா எப்படி மாட்டிக்கிற? ஆடங்கோத்தா, என்னடா எல்லாம் சிரிக்கிறீங்க? ஏண்டா, என் நிலமை பார்த்தா உங்களுக்கு சிரிப்பா வரலடா? டேய், என்னடா என்ன வீடியோ வேற எடுத்து எல்லாருக்கும் காமிச்சுன்னுக்கிறேன். நானா ஷோகேஸ்ல இருக்கிற பொம்மை மாதிரியாடா இருக்கிறேன்? என் நிலைமை பார்த்தா, டேய் டேய் டேய், என் வாழடா அது. டேய் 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 டேய், என்னடா பண்ற? ப்ளீஸ்டா, என்ன விட்டுடா, நான் போறேன்டா. சத்தியமா சொல்றேன், என் நல்லாவே இருக்க மாட்டடா.